அஜித் நடித்துள்ள குட் பேட் அக்லி படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவும் கரெக்டாக அந்த 1 மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 1ஆம் நம்பர் சென்டிமெண்ட் எப்போதுமே உண்டு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அந்த பாட்டை செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகி அவ்வளோ ஒரு வைப்ஸை கிரியேட் பண்ணிச்சு ஃபேன்ஸ் கிட்டேருந்து. ஏன்னா அந்த பாட்டை வந்து GVPrakash பாடியிருந்தார். ஏன்னா அவர் தான் மியூசிக் கம்போசர் அந்த படத்துக்கு. நடுவில் வேற அந்த ஹம்மிங்க்கு கோரஸில் வந்து ஆதிக்கும் பாடியிருந்தார். அந்த ஏகேன்னு ஆதிக் கத்துன சவுண்டெல்லாம் வேற லெவலில் போய் ரீச் ஆச்சு அவரோட ஃபேன்ஸ் கிட்ட. அடுத்தது படத்தினுடைய ரெண்டாவது பாடல் யார் பாடியிருப்பா அப்படின்னு பார்த்தா ஆஸ் யூஷுவல் நம்ம அனிருத் தான் பாடியிருக்காப்புல. ஸோ அனிபுரம் வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக யூத்துக்கிட்ட வைப்ஸ் கிரியேட் ஆகிடும். அவரோட ஸ்டைலில் முழு எனர்ஜியோட அந்த பாட்டை பாடி கொடுத்துருக்காரு. பாட்டோட லிரிக்ஸ் வேற லெவலில் இருக்கு. அதாவது மாமு மாமுன்னு வேற லெவலில் பாடியிருக்காரு. அவ்வளவு எனர்ஜியான பாட்டு. GBU அப்படின்னாலே காட் பிளஸ் you மாமு, அதுதான் அந்த பாட்டோட லிரிக்கு. வேற லெவலில் சும்மா அடிச்சு தூக்கியிருக்காரு அனிருத். நிச்சயமா வந்து எப்படி வந்து வேதாளம் படத்துல வந்து அவ்வளவு ஒரு சூப்பராக ஹிட் ஆச்சோ அந்த பாட்டு, அந்த மாதிரி இந்த படத்துல இந்த பாட்டு வேற லெவலில் ஹிட் ஆகும். ஸோ கேட்குறப்பவே இன்னொரு வாட்டி கேட்கணுங்கிற அந்த ஆர்வத்தை கொண்டு வந்துடுறாரு. அந்த அளவுக்கு சாங் பாடியிருக்காப்புல. அதே மாதிரி மியூசிக் ஜீவி வந்து அடிச்சு நொறுக்கியிருக்காரு. நடுவில் வேற ராப் வேற ஒன்று வருது, வேற லெவலில் பாடியிருக்காங்க. நிச்சயமா இப்போ இருக்கிற அந்த 2K தாண்டி இப்போ ஜென்சி கூட பார்த்த உடனே பக்குன்னு பச்சக்குன்னு பிடிச்சிக்கிற அளவுக்கு அந்த பாட்டை கொடுத்துருக்காரு ஆதிக்கு. நிச்சயம் வேற லெவலில் இருக்கும். அதுவும் இந்த மேக்கிங் வீடியோவும் உள்ளே வருது. அவ்வளவு ஸ்டைலாக இருக்கார் ஏகே. ஏகே வந்து சும்மா தர லோக்கலாக இறங்கி சம்பவம் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ நிச்சயம் வந்து 10ஆம் தேதி ஸ்க்ரீன் கிளியர்து உறுதி. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா விஷயமும் உள்ளே கொண்டு வந்திருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆதிக்கு வந்து தீவிரமான ஏகேவோட ஃபேனு. ஸோ தன்னுடைய ஏகேவை எப்படிலாம் ஸ்க்ரீனில் காமிக்கணுமோ அப்படிலாம் ரசித்து ரசித்து காமிச்சிருக்காரு. எப்படி பேட்டையில் வந்து கார்த்திக் சுப்புராஜ் தலைவரை காமிச்சிருந்தாரோ அந்த மாதிரி ஒரு ஃபேன் பாயா, ஒரு நல்ல டைரக்டரா, ஒரு யங் எனர்ஜியா சூப்பராக கொடுத்துருக்காரு. நிச்சயம் வேற லெவலில் இந்த பாட்டு படமும் ரீச் ஆகும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இன்னும் ஒரு 4 நாளில் வந்து படத்தினுடைய ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆக போகுது. ப்ரீ புக்கிங்கில் மிகப்பெரிய ஒரு சாதனை படைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் டைரக்டாக தமிழ் அண்ட் தெலுங்குல எடுத்திருக்காங்க. இதை தவிர வந்து ஹிந்தி, கன்னடம், மலையாளம்னு ஒரு மல்டி லாங்குவேஜில் ஒரு பான் இண்டியா படமாக குட் பேட் அக்லி படம் ஏப்ரல் 10ஆம் தேதி வரப்போகுது. சும்மா 10ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தி, கவர்மெண்ட் ஹாலிடே. அடுத்தது வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தான், அன்னைக்கு பங்குனி உத்திரம், பல நாள் பல இடத்துல லோக்கல் ஹாலிடேஸ் இருக்கும். அப்புறம் சனி ஞாயிறு, திங்கக்கிழமை அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு. ஸோ வரிசையாக ஒரு 5 நாள் லீவு அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய லெவலில் ஓப்பனிங் இருக்க போகுது இந்த படத்துக்கு. குட் பேட் அக்லி படம் வசூலில் ஒரு மிகப்பெரிய சாதனை படைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயமா இந்த படம் 500 கோடியை அசால்ட்டாக கிராஸ் பண்ணிடும் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ பிஸ்னஸும் அந்த அளவுக்கு ஆயிருக்கு அப்படிங்கிற தமிழ்நாட்டில் வந்து இந்த படத்தினுடைய ரைட்ஸை வந்து ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் தான் வாங்கியிருக்காரு. ஸோ ராகுல் அப்படின்னாலே அவர் வந்து எப்படி ரெட் ஜெயண்ட்டுக்கு ரொம்ப க்ளோஸ் டு ஒரு ஃபேமிலி மேன் மாதிரி. அதனால வந்து இந்த படம் நிறைய ஸ்க்ரீன்ஸில் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக போகுது தமிழ்நாட்டிலையும். அதனால முதல் நாள் தேட்டர்கள் கலெக்ஷன் வந்து தமிழ்நாடு நம்பர் 1ஆக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த செகண்ட் சிங்கிள் வந்திருக்கு. செகண்ட் சிங்கிளை பாருங்கள், என்ஜாய் பண்ணலாம் நீங்கள். உங்களுக்கு எல்லா விஷயமும் இதில் கொடுத்துருக்காரு ஜிவி அண்டு அனி. நிச்சயமாக வந்து ஒரு உங்களுக்கு பிடித்தமான ஒரு சாங்காக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்க மாமு. நன்றி.